spotlight tamilnadu நேயர்கள் வணக்கம். பல குற்றப்பணிகளோட நிகிதா வந்து என்னென்னா புதிய தலைமுறை வந்து ஒரு இன்டர்வியூ எடுத்து என்ன பண்ணாங்க, அவங்க பரிசுத்தாவி அப்படிங்கிற மாதிரி ஒரு இன்டர்வியூ வெளிப்படுத்துறாங்க. அதாவது அவங்க பாவத்தெல்லாம் போய்கிட்ட மாதிரி அவங்க ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. புதிய தலைமுறை சேனல் இந்த விஷயத்தை பண்ணுறதுக்கு என்ன காரணம்னு தெரில. இப்போ என்ன பார்க்க முடியுதுன்னா, நிகிதாவை பற்றி நெகட்டிவான விஷயம்லாம் நிறையா வந்தது. ஆனால் புதிய தலைமுறை சேனல் வெளில அந்த இன்டர்வியூ வெளில வந்த பிறகு மீடியாக்கள் எல்லாம் கூப்பிட்டு பேசப்பட்டதாக வந்து எனக்கு தெரியுது. நம்ம அப்படியே சந்தேகப்படுவோம். அது மாதிரி உயர் அதிகாரிகள்லாம் வந்து நிகிதா மேலே வழக்கு பண்ணக்கூடாதுங்கிற விஷயத்தை வந்து தீர்மானம் பண்ணிட்டாங்க. ஏன் அப்படின்ற விஷயம் சொல்கிறேன்னா, அவங்க வந்து லாக் பண்ணி வச்சுருக்கோம், வந்து அரெஸ்ட் பண்ண சொல்லக்குள்ள அந்த போலீஸ் அதிகாரி வந்து யாரும் வந்து வரல. ஏன்னா அவங்க மேலதிகாரிகிட்ட பேசி டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற அரசு தரப்புட்ட பேசி எல்லாம் வேணாம்னு சொல்லியிருப்பாங்க, விட்டாங்க. ஆக நிகிதாவை கைது பண்ணுறதுக்கான எந்த ஒரு இதுவும் இல்லை. அப்புறம் வந்து துறை ரீதியான நடவடிக்கை எடுக்கப்பட சொல்லப்பட்டது, அதுவும் இப்போ எடுக்கப்படல. அவங்க வந்து காலேஜில் வந்து போய் ஜாயின் பண்ணுறதா பேசப்படுது. ஆக அந்த விஷயம் தரப்படல. இப்போ வந்து என்னென்னா, அவர் வந்து என்னென்னா ஒரு இந்த இன்டர்வியூ மூலியமாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, எனக்கும் யாருக்கும் தொடர்பு இல்லை, நான் யார்ட்டையும் நேரில் பணம் வாங்குறேன், அவங்க வந்து வேற யார்கிட்ட கொடுத்துட்டு என்னை வந்து நான் என் வேலையை பறிக்கிறதுக்காக இந்த வேலையை பண்ணுறாங்கன்னு சொல்லி அவங்க வந்து பாலிசாக பேசுகிறாங்க. அப்புறம் வந்து எல்லாம் வந்து காழ்ப்புணர்ச்சியில் என் மேலே வந்து கேஸ் கொடுக்குறாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்புறம் வந்து அந்த திருமானஞ்சி வந்து ஏன் அவங்க கேஸ் கொடுத்து ஏன் நைட்டு ஓடி போனீங்க அந்த விஷயம், ஏன்ஜி நான் உங்கள்கிட்ட தான் வந்து பிரச்சனையே வேணான்னு சொல்கிறேன் ஜி, அப்போ ஏன்ஜி என்னை பற்றி நீங்கள் பேசிகிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்கிறது மட்டும் இல்லாமல் என்னென்னா, அவங்க வந்து நாயை பறிவாக இருக்கிறதாகவும் உலகத்தில் உயிர்களெல்லாம் வந்து எறும்பு கூட துன்பம் பண்ண மாட்டாங்கிற மாதிரியும், அவன் தாவாட்டில் ஒரு இலையை இறைச்சா கூட நான் வந்து ஏன் உடைக்கணும்னு கேட்பாங்க அப்படிலாம் பில்டப் பண்ணுறாங்க. அந்த இன்டர்வியூ வந்த பிறகு கரிகாலன் ஒரு யூடியூப் சேனல்ல அவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நெறியாளர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த நிகிதா வந்து இந்த இவ்வளோ பொய் சொல்லியிருக்காங்க அதெல்லாம் இல்லைங்கிற மாதிரி ஒரு ஆள்கிட்ட இன்டர்வியூ எடுத்து போட்டு அவங்க வந்து நான் என்ன சொல்கிறாங்க, நான் யாரையும் பணம் கையில் வாங்கினாங்கிறாங்க. ஆனால் அந்த சம்மந்தப்பட்ட நபர்கள் வந்து எல்லாருமே என்ன பண்ணாங்க, இவங்கள்ட்ட தான் பணம் கையில் கொடுத்துருக்காங்க, இவங்க அம்மா தான் பணம் வாங்கியிருக்காங்க. அது மட்டும் அந்த நேரத்தில் வீட்டில் இல்லைங்கிறாங்க. ஆனால் அந்த நேரத்தில் அவங்க வீட்டில் இருந்திருக்காங்க. இவங்க வந்து இவங்க தான் அந்த டீச்சர் அந்த சம்மந்தப்பட்டவங்கள்ட்ட நம்பரை கூப்பிட்டு பேசி கூட இருந்து பேசி அம்மாட்ட வந்து பணம் வாங்கியிருக்காங்க. இவங்க வீட்டு ஆசிரியராகவும் சரி, அந்த துறையில் போகிற ஆசிரியரும் சரி, இவங்க பழகின ஆட்கள் சொந்தக்காரங்கள்ட்ட எல்லாட்டையுமே வந்து இவங்க பணம் வாங்கியிருக்காங்க. பணம் வாங்குறதுக்கு நிகிதா அம்மா பேசியிருக்காங்க, அண்ணன் பேசியிருக்காரு, நிகிதாவும் அந்த வந்து அந்த விஷயத்தை நம்பர்லாம் கொடுத்து பேச சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மொத்தமாக என்ன பண்ணுறாங்கன்னா, நான் வந்து பணம் வாங்கலாங்கிறாங்க. இவங்களுடைய ஸ்ட்ரென்த் என்னன்னா, யார்ட்டையும் வந்து பணம் வாங்கினதுக்கான ரெக்கார்டை யாரும் கிரியேட் பண்ணல. அதுதான் இவங்க பெரிய மிகப்பெரிய ஸ்ட்ரென்த்து. அது மட்டும் இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா, பக்கத்தில் உள்ளவங்க வந்து இப்போ நான் கொடுத்தோம், அவங்க தான் வந்து அரசு நெருக்கடியாக இருந்தாங்க, நெருக்கமாக இருந்தாங்க, அவங்க எங்களை ஏமாற்றி போட்டாங்கன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆக இந்த விஷயத்தை தோண்டி தூக்கி பார்க்கல, அவங்கள இவங்க என்னன்னா ஊரை விட்டு அடித்து விரட்டி காவல் ஸ்டேஷனில் வச்சு இது மாதிரி இந்த இவனை பண்ண மாதிரி இந்த அஜித்குமார் பண்ண மாதிரி அடித்து விரட்டி அவங்கள்ட்ட பெரிய அளவுக்கு சொத்து பத்தெல்லாம் அபகரிச்சுட்டா அப்படிங்கிற விஷயமும் அந்த விஷயமும் அமல்படுது. அதை தாண்டி என்னன்னா, இவங்களுடைய சொத்துக்களை வந்து ஏதோ கம்மி விலையில் 1 லட்சமாக ஏதோ ஒரு கம்மி விலையில் எழுதி வாங்கியிருக்காங்க. ஆனால் அந்த சொத்தோட மதிப்பு வந்து 50 லட்ச ரூபா. அந்த 2011க்கு பிறகு இவங்க என்ன பண்ணாங்கன்னா, அந்த சொத்து எல்லாம் கட்டி இவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த சொத்தை என்ன பண்ணிட்டாங்கன்னா, வேற ஒரு ஆள்கிட்ட வந்து 25 லட்சம் கொடுத்து அட்வான்ஸ் கொடுத்து பல இடத்த வந்து 75 லட்சம் பேசி வாங்கிட்டு திருப்பி 50 லட்சம் கொடுக்க வரதாங்களோ இல்லை எனக்கு 1 கோடி கொடுன்னு சொல்லி அவர் கம்பல் பண்ணியிருக்காங்க. அவர் வந்து இந்த அம்மா மேலே கேஸ் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த நேரத்தில் வந்து எங்கே ஒரு வாக்கி 75 லட்சம் கொடுத்து இடத்த வாங்கிட்டு போகிற பயத்தில் பண்ணாங்க. அந்த இடத்த பிள்ளை வந்து லோன் வாங்கியிருக்காங்க. அந்த லோனை எப்படி கொடுத்தாங்க அந்த அளவுக்கு இவங்க வந்து எல்லாத்தையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடிய ஆட்களாக இருந்தாங்க. ஆக இதெல்லாம் சீட்டிங்காக இல்லையா? ஒரு ஆள்கிட்ட இல்லை, எல்லா நபர்களுமே என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க இந்த அம்மாட்டையும் இவங்கள்ட்டையும் தான் பணம் கொடுத்தேன், இவங்க தான் எங்களை லீட் பண்ணி அழைச்சிட்டு போகிறாங்க, இவங்க தான் எங்கள்கிட்ட பேசுகிறாங்க, என் சொந்தக்காரன் நீனு, என் ரத்த சொந்த நீனு, என் பிள்ளை மாதிரின்னு சொல்லிட்டு இவங்க தான் லீட் கொடுத்து அழைச்சிட்டு போகிறாங்க. இவங்க அம்மா பேசுகிறாங்க, அம்மா தான் பணம் வாங்குறாங்க. அப்புறம் இவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கள் அப்பா வந்து அவ்வளோ நேர்மையான ஆள், சுத்தமான ஆள், அவ்வளோ வந்து அப்பழுக்கற்ற ஆள்னு சொல்கிறாங்க. ஆனால் எங்கள் அப்பா வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, திருமாறன்ஜிகிட்ட வந்து கல்யாணம் ஆகிட்டு அந்த அன்றைக்கி ஈவினிங்கே தலைமறை வராங்க, கேஸ் கொடுக்குறாங்க. அவரை வந்து ஒட்டுமொத்த பக்கத்தில் எல்லா ஸ்டேஷன்லையும் கூப்பிட்டு மிரட்டுறாங்க, வக்கீலை விட்டு மிரட்டுறாங்க. அவரும் நம்ம 10 லட்சம் பணத்தை கொடுத்து தப்பிக்கிறாங்க. அந்த பணத்தை வாங்கினது வந்து நிகிதாவோட அப்பா தான். ஆனால் அப்பா வந்து அப்பழுக்கற்ற ஆள்னு சொல்கிறாங்க. அது மாதிரி அவங்க அம்மா நீங்கள் கஷ்டப்படுறாங்கன்னா பார்த்தா வந்து பயங்கரமாக பாவமாக இருக்கும், அவங்கள பார்க்க விட்டு மொட்டை அடிச்சுட்டு பாவமாக இருக்கும். ஆனால் அவங்க தான் எல்லாரையும் பேசி கிசி உறவு சொல்லி, பையன் சொல்லி, ரத்தம் சொல்லி இப்போலாம் ஏமாத்திருக்காங்க. இப்போ அவங்க அப்பாவும் ஃப்ராடாக இருக்காங்க. அவங்க அண்ணனோட மனைவி, அதாவது அன்னிக்கு வந்து அண்ணி வந்து இவங்க வந்து பணம் கொடுத்ததாகவும் இதேமாதிரி 10 பேர் பணம் கொடுத்து நாங்கள் ஒட்டுமொத்தமாக ஏமாந்தோன்னு சொல்கிறாங்க. ஆனால் இந்த இது இப்போ பின்னணி விசாரிக்குள்ள அப்படி எதுவுமே இல்லை. இவங்க முழுக்க முழுக்க பொய் சொல்லக்கூடிய இன்டர்வியூ தான் அன்றைக்கு அமைச்சு. ஒரு நெறியாளர் ஒரு தடவை கூட குறுக்கு கேள்வியே கேட்கல. அவங்க அம்மா சொல்கிறது அப்படியே ஸ்டேட்மெண்ட் ஒத்துக்கிட்டு அடுத்த கேள்விக்கு போகிறாரு. அடுத்த கேள்வி அவங்க வந்து அவங்களுக்கு தடவி கொடுக்குறமான கேள்வியாக தான் இருக்குது. இந்த கேள்வியே யாரோ ஒரு ஆள் வந்து செட் பண்ணி கொடுத்து இந்த இன்டர்வியூ எடுத்து இது வந்து உலகம் முழுக்க பரப்பிட்டாங்க. ஆனால் இந்த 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 இன்டர்வியூக்கு பிறகு பலரும் வந்து பல விதமான விளக்கங்களை கொடுத்துருக்காங்க. ஆனால் எந்த பெரிய சேனல்லையும் வந்து இல்லை. இந்த அம்மா வந்து இந்த திருமண மோசடி விஷயத்தில் சிங்கப்பூர்லேருந்து ஒரு ஆள் என்ன பண்ணியிருக்காருன்னா வந்து 10 லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்காரு. 10 லட்சம் செலவு பண்ணி நிச்சயதார்த்தம் பண்ணிட்டு இவங்க வந்து நிறையா 10 லட்சம் பொருள் மதிப்பில் பொருளை வாங்கி கொடுத்துருக்காங்க, வாட்சி கீச்செல்லாம் வாங்கி கொடுத்துருக்காங்க, நிறைய செலவு பண்ணியிருக்காங்க. இந்த பணத்தையும் வாங்கிட்டு என்ன பண்ணாங்க, அந்த அவர் 6 மணிக்கு வந்து கேஸ் போட்டு 50 லட்சமோ ஏதோ 20 லட்சமோ வாங்கியிருக்காங்க, மிரட்டி வாங்கியிருக்காங்க. இப்படியான விஷயங்கள்லாம் பார்க்க முடியுது. ஆக இது மட்டும் இல்லாமல் வேறு சில இன்டர்வியூ வந்து பாலியல் ரீதியாக வந்து பெண்களை வந்து பலருக்கு வந்து சப்ளை பண்ணியிருக்காங்க, பல அதிகாரி சப்ளை பண்ணியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. அந்த விஷயமும் இன்னும் விசாரிக்கப்படாமல் இருக்குது. இந்த அஜித்குமார் விவாதத்துக்கு பிறகு ஒரு 10க்கு பேருக்கு மேற்பட்ட வந்து அவங்க அம்மா மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க, நிகிதா மேலே கேஸ் கொடுத்துருக்காங்க. இன்னைய வரைக்கும் அவங்கள கூப்பிட்டு விசாரணை மேற்கொள்ளல. ஆக இந்த விஷயத்துல என்ன பண்ணுறோன்னா முழுக்க முழுக்க இப்போ நிகிதா வந்து பவர்ஃபுல்லாக ஆளாக இருக்காங்க பண்ணியது. அது கண்டிப்பாக இந்த விஷயங்களை பார்க்கக்குள்ள வந்து ஸ்டாலின் பக்கத்தில் இருக்கிற 2 உயரதிகாரின்னு சொல்லக்கூடிய சவுக்கு சங்கர் கணிப்பில் அவர் என்ன சொன்னார், உதயச்சந்திரனும் டேவிட் ஆசீர்வாதம் தான் இந்த அம்மாவை பேக்கப் பண்ணுறதுக்காருன்னு சொல்கிறாங்க. ஆக அந்த சவுக்கு சங்கர் ஸ்டேட்மெண்ட் படி இவங்க 2 பேரும் இருக்கிற வரைக்கும் இந்த அம்மா கைது செய்ய மாட்டாங்க, இந்த வழக்கு விசாரணை நல்லபடியாக கொண்டு போக முடியாது. இந்த விஷயங்களை வந்து நீர்த்து போக செய்வதற்கான வேலை வந்து இன்றைக்கி எப்படி ஊடகங்கள்லாம் பேசி யாரோ ஒரு ஆள் செட் பண்ண சொல்ல போகிறாங்களா, அதேமாதிரி அதிகாரிகளும் செட் பண்ணிட்டாங்க. அந்த அம்மா கைது பண்ணுறதுக்கு வாய்ப்பே இல்லை. ஆனால் இன்றைக்கி இதை பற்றி பேச வேண்டிய எதிர்கட்சி அண்ணாமலை, எடப்பாடி இந்த விஷயத்தில் பேசாமல் டைவர்ட் பண்ண மாதிரி போயிட்டு இருக்காங்க. ஆக இவங்க வந்து இந்த சம்பவத்தை வந்து இவங்க அரசியல் நேரத்தில் பயன்படுத்திக்க பார்க்குறாங்களே தவிர அதை வந்து எப்படி ஸ்டாலின் வந்து அந்த அந்த பெனிஸ் பிரச்சனையை வந்து கையில் எடுத்து ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்தணும் அந்த அளவுக்கு இந்த துப்புக்கட்ட மனுஷனாக தான் எடப்பாடி இருக்காரு. இவர் வந்து ஆட்சியில் அவன் வந்து என்ன பண்ணுவார்? ஆக நமக்கு வந்து எடப்பாடி வந்து எதிர்கட்சி தலைவருக்கான எந்த ஒரு எந்த ஒரு சிறத்தன்மை இல்லாமல் அவர் வந்து வெறும் அம்மாஞ்சி மாதிரி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்ருக்காரு. இந்த விஷயத்தை இன்னைக்கு கூட அவர் வந்து தொடர்ச்சியாக எல்லாத்தையும் பேசி கொண்டு போகலாம். இன்னை வரைக்கும் சாட்சிகள் வந்து பாதுகாப்பற்ற நிலைமையில தான் இருக்காங்க. இன்றைக்கும் ஸ்டேஷனில் கூப்பிட்டு மிரட்டுறதெல்லாம் பார்க்க முடியுது. ஆக இவ்வளோ மோசமான பின்னணியில் இருந்தும் நிகிதா இன்னும் கைது செய்யப்படாமல் இருக்கிறதற்கு தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு முதலமைச்சர் கையில் இல்லைங்கிறது நல்லா தெரிஞ்சிக்க முடியுது. நிகிதா வந்து பல கோணத்தில் விசாரிக்க வேண்டியது இருக்குது. என்னென்னா அவங்க வந்து பக்கத்து வீட்டுக்காரனை வந்து சொத்து எழுதி வாங்கினது மாதிரி எத்தனை பேர் சொத்து எழுதி வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து இது வேறு வேறு அதர் ஸ்டேட்டில் போய் துரத்தி பிடிச்சிருக்காங்க, ட்ரேஸ் அவுட் பண்ணி. இவன் எத்தனை பேர் ட்ரேஸ் அவுட் பண்ணி எத்தனை யார் யாரை மிரட்டினாங்கன்னு தெரில. அப்புறம் எத்தனை சொத்துக்களை வாங்கியிருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் பெண்களை பள்ளிக்கூடத்தில் இருக்கிற அந்த கல்லூரியில் போகிற பெண்கள் எத்தனை பேர் தவறு வாங்கியிருந்தாங்கன்னு தெரியல. பள்ளிக்கு அந்த கல்லூரியில் போகிற சக ஆசிரியர்களிருந்து என்ன என்ன ஏமாத்திருக்காங்கன்னு தெரியல. இப்படிலாம் விசாரிக்கப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து இதை தாண்டி திருமண மோசடிகளும் எத்தனை பேர்ட்ட ஏமாத்திருக்காங்கன்னு தெரியல. அப்புறம் இந்த அஜித்குமாரை போலீஸ் ஸ்டேஷன் கம்ப்ளைண்ட் கொடுத்து இவ்வளோ கொடுத்து சாரி பண்ணி அவங்க ஸ்டேஷனில் இருந்திருக்காங்க. அன்றைக்கி சனிக்கிழமை ஈவினிங் ஸ்டேஷன் வந்திருக்காங்க. ஆக இவங்க தான் இருந்து ப்ரெஷர் கொடுத்து கொள்ளிருக்காங்க. ஆனால் நான் யாரையும் நான் ஃபோர்ஸ் பண்ண, யார்ட்டையும் நான் ஃபோன் பண்ணல, எதுவுமே பண்ணலன்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ஸ்டேஷனில் அவங்க அடித்து இது பண்ணுற வரைக்கும் ஈவினிங் வரைக்கும் வந்திருக்காங்க அவங்க வந்து. ஆக இப்படியான பல விஷயங்களை பார்க்கும்போது இவங்க அழுத்தம் இருக்குது. இது மட்டும் இல்லாமல் சவுக்கு சங்கர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி ஏற்கனவே ஒரு இடத்துல போய் கேஸ் கொடுத்து 5 பவுனும் ஏதோ நகைக்காக 20 பவுன் நகையை வந்து ரெக்கவர் பண்ணி கொடுத்துருக்காரு. யார்? டேவிட்சன் ஆசீர்வாதம். இப்படியான பல வித விஷயங்கள் வந்து வெளி வந்துருச்சு. ஆனால் இதை வந்து அடுத்த ஒரு டெவலப்மெண்ட் இல்லாமல் போலீஸ் ஸ்டேஷனில் வந்து விசாரிக்க விடாம இது பண்ணுறாங்க. கண்டிப்பாக இந்த அம்மா மேலே வழக்கு பதிவு பைய செய்யாமல் இருக்கிறதுக்காக ஒரு கேஸ் போட்டு அந்த அந்த கடமை தவறுனதுக்காக காவல்துறை மீண்டும் தணிக்கப்படணும். கண்டிப்பாக இவங்களை வந்து தண்டனை உட்படுத்தக்கூடிய அனைத்து சட்ட ரீதியான நடவடிக்கையும் மதுரை மக்களும் அந்த அந்த ஆட்கள் நீங்கள் இது மட்டும் இல்லாமல் சாமி மேலே சத்தியம் பண்ணுறாங்க, குலதெய்வம் மேலே சத்தியம் பண்ணுறாங்க. ஆக அந்த அம்மாவோட குலதெய்வம் சமம் யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்களாம் சேர்ந்து அந்த இந்த இப்போ என்னென்னா அவங்க ஒரு ஜாதி அடையாளத்தோட வளர்ச்சிகள் பண்ணியிருக்காங்க. அந்த ஜாதி அடையாளத்தில் இருக்கிறவங்க என்ன பண்ணால் அந்த அம்மா வந்து சரியான முறையில் அவங்க வந்து தண்டனை வழங்குறதுக்கான உரிய ஏற்பாடு பண்ணணும். இல்லைன்னா வந்து அந்த குறிப்பிட்ட ஜாதி பிரிவுக்கும் வந்து மிகப்பெரிய இழுக்கு ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் அந்த குலதெய்வம் கொண்டாடுற அந்த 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 பரம்பரை இருக்காங்களா அவங்களுக்கும் மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்தக்கூடிய விஷயம் அமையுது. ஆக நிகிதாவை காப்பாற்றுறது ஒரு ஜாதி பெண் தான். அந்த ஜாதி பின்பற்ற உள்ளவங்க தான் வந்து காவல்துறையையும் ஊடகத்தையும் இது பண்ணி தாஜா பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஸ்டாலினும் இந்த விஷயத்தில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதிகாரிங்க போகிற போக்கில் போயிட்டு இருக்காங்க. இது வந்து ஸ்டாலின் இந்த இத்தகைய பாவத்தெல்லாம் மூட்டை கட்டுறது வந்து மூட்டை கட்டுறது மூலயமா ஏற்கனவே வந்து பல இன்னல்கள் உள்ளாகியிருக்காங்க. இந்த பாவத்தெல்லாம் அவர் சுமந்து அந்த பாவத்தை மண்ணில் தீர்த்து தான் போகணும். ஒழுங்காக நடவடிக்கை எடுக்கணும். ஏற்கனவே கள்ளக்குறிச்சி விஷயத்தில் இப்படி தான் வந்து ரொம்ப விட்டு நிறைய பேரை வந்து 100க்கும் மேற்பட்ட மேலே வந்து சித்திரவதை பண்ணி பல மேலே கேஸை போட்டு கைகால உடைச்சதை பார்க்க முடியுது. இந்த விஷயத்துலையும் இப்படியாக மெத்தன போக்கோட நிர்வாகத்தை மேற்கொள்வது ஸ்டாலின் வந்து நல்லதில்லை. அவர் பாவத்தை வந்து கழிவாகணும். இந்த விஷயத்தில் நிகிதா வந்து விஷயத்தில் கைது பண்ணி விசாரணை மேற்கொள்ளும் விஷயத்தை கோரிக்கை வைக்கிறேன். நன்றி, வணக்கம்.